Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தனுஷுக்கு ஒரு பிக் டே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவரது பேன் இந்திய படம் அப்படின்னு சொல்லப்படுற KUBERAA வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்குரிய படம். காரணம் வந்து தனுஷ் ஒரு பக்கம், அந்த படத்தோட இயக்குனர் சேகர் கம்முலா, அப்புறம் நாகார்ஜுனா, இந்த கூட்டணி வந்து ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. இந்த படத்தோட கதை, அதாவது இந்த படத்துக்கு செய்யப்பட்ட அந்த ப்ரொமோஷன், அதில் தனுஷ் பேசினது, இதெல்லாம் வந்து கடந்த சில நாட்களாக பேசு பொருளாக இருந்தது. இப்போ இன்றைக்கி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படம் எப்படி இருக்கும், அந்த படத்தோட கதை என்ன, இதில் எப்படி அவங்க பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. இந்த படத்தை பார்த்த சிலர் வந்து சொன்னதன் அடிப்படையில் தான் நான் இந்த அந்த பதிவை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நான் இன்னும் படம் பார்க்கல. படம் பார்த்துட்ட பிறகு வந்து உங்கள்கிட்ட விரிவான ஒரு வீடியோ வந்து நான் வெளியிடுறேன். இப்போதைக்கு வந்து இந்த படத்தை பார்த்தவர்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த படம் ஒரு தனுஷோட மிரட்டலான நடிப்பு, அதே போல் அந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப வலுவான ஒரு ஸ்கிரிப்டு, அதனால் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு அழுத்தமான ஒரு ஸ்டெல்லர் காஸ்ட் படத்தை வந்து பார்த்த திருப்தி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த படத்தோட கதை வந்து இந்த ட்ரெய்லர்லேயே சொல்கிறாங்க. ஒரு பிச்சைக்காரன் ஒரு கவர்மெண்ட்டையே வந்து கேள்வி ஒரு நடுங்க வச்சுட்டான், ஒரு திண்டாட வச்சுட்டான் அப்படிங்கிறது தான் வந்து இந்த படத்துடைய ஒன்லைன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் தனுஷ் தான் வந்து அந்த பிச்சைக்காரனாக நடிச்சிருக்காரு. நீ நம்ம ட்ரெய்லரில் பார்த்தோம். அதே போல் அவரும் கூட வந்து அந்த அந்த பிச்சைக்காரனாக நடித்த அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டு இருந்தார். நாகார்ஜுனா வந்து அவரை நாகார்ஜுனா எப்படி வந்து ஒரு ஷேப் கொண்டு வர்றாரு, அவரை எப்படி வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ட்ரெய்லரில் பார்த்தோம். இதில் படம் பார்த்தவர்கள் சொல்கிறது என்னென்னா, நாகார்ஜுனா அண்டு தனுஷ் இவங்க இரண்டு பேருடைய நடிப்பு வந்து இந்த படத்தை தாங்கி பிடிக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே நடிப்பில் வந்து அசுரர்கள். தனுஷ் வந்து கேட்க வேணாம். அந்த பக்கம் நாகார்ஜுனா வந்து அவர் இப்போ இந்த படத்தில் பார்க்கும்போது வந்து நம்ம இதுக்கு முன்னே அந்த ரட்சகன் ஒரு படம் பார்த்தோம், அதை பார்த்த நாகார்ஜுனா மாதிரியே இருக்கார். எப்படி இருந்தாலும் வயசே ஆகாதா, எப் என்ன தான் பண்ணுறாரு, எப்படி வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறாரு, குறிப்பாக அந்த வாய்ஸு எப்படி இவ்வளோ தூரத்துக்கு இளமையாக அதை மெயின்டைன் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த படத்தில் வந்து நாகார்ஜுனா அந்த மாதிரியான பல ஆச்சரியங்களை வந்து ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்துக்கு மியூசிக்கு, ஒளிப்பதிவு எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் வந்து இந்த படத்தை பார்த்தவர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிற நாள், அதாவது இன்னைக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு இருக்குது, என்ன ரிப்போர்ட் இந்த படத்துக்கு அப்படின்னு பார்த்தா, சென்னையில் சென்னையில் பரவலாக ரிலீஸ் ஆகுது இந்த படம். ஆனால் வந்து புக்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஷாக்கிங் செய்தி தான். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு புக்கிங் இல்லை. ஏன்னா இது இவ்வளோ பெரிய படம், இவ்வளோ ஸ்டார் காஸ்ட் இருக்குது, பெரிய ரேஞ்சில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ தமிழ்நாடு குறிப்பாக வந்து தனுஷ் நடிச்சதுனால இது ஒரு நேரடி தமிழ் படமாகவும் நம்ம எடுத்துக்கலாம். தமிழ் தெலுங்கு ரெண்டுத்துலையுமே நேரடி படம், மற்ற மொழிகளில் டப்பிங் படம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதுக்கு பெரிய வரவேற்பு இருக்கணுமே, என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, வாத்தி படத்துக்கு எப்படியோ அப்படித்தான் வந்து இங்கே முதல் நாளில் வரவேற்பு இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து தியேட்டரில் புக்கிங் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு சொல்லிக் கொள்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சில அரங்குகளில் முதல் காட்சி ஓரளவுக்கு அந்த ஹவுஸ்ஃபுல்லை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த காட்சிகள் வந்து இன்னும் வந்து புக்கிங் அந்த அளவுக்கு திருப்தியாக இல்லை அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. நம்ம எதை மிகைப்படுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இதில் ஒரு அதிசயம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னா, இந்த சில மாதங்களுக்கு முன்பு தனுஷோட அந்த ராயன் அந்த திரைப்படம் வந்து வெளியாச்சு. அவரே டைரக்ட் பண்ண படம். அந்த படத்துக்கும் வந்து இதே மாதிரி தான் ஒரு ரிலீஸுக்கு முதல் நாள் வரைக்கும் வந்து படத்துக்கு சுத்தமாக புக்கிங்கே கிடையாது. சரி, ரிலீஸ் அன்னைக்காவது வந்து அரங்குகள் வந்து நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தா பெரும்பாலான அரங்குகள் வந்து நிறையவே இல்லை. ஐம்பது சதவீதம் கூட வந்து முதல் காட்சிக்கு புக்கிங்கே ஆகலை. முதல் காட்சி, அதாவது ஒன்பது மணிக்கு இங்கே காட்சி நடக்கும்போதே வந்து பத்திரிகையாளர்களோட சேர்ந்து ப்ரெஷ் ஷோ வந்து நான் பார்த்தேன். படம் பார்த்து முடிச்ச பிறகு எனக்கு படம் ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த படம் நிச்சயமாக வந்து பெருசாக போகும் அப்படின்ற நினப்பு எனக்குள்ளே இருந்தது. ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு வெளியில் வந்த சக பத்திரிகையாளர்கள் அடித்த கமெண்ட்டு, அவங்க சொன்ன விமர்சனம்லாம் கேட்டு நான் ஷாக் ஆகிட்டேன் உண்மையிலே. ஏ, நமக்கு தான் படம் பார்க்க தெரியலையா, அல்லது நம்ம தான் வந்து நம்ம கண்ணோட்டத்தில் இது நல்லா இருக்கு, இவங்க எல்லாருக்குமே பிடிக்கலன்றாங்களே, இது எப்படிரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள மிகப்பெரிய கேள்வி. அந்த கேள்வியோடையே வந்து நான் புறநகர் பகுதி செங்கல்பட்டு வந்து வந்தேன். மாலை காட்சி ஆறு மணி காட்சிக்கு போகிறேன். தேட்டர் தேட்டரில் வந்து ஹவுஸ்ஃபுல்லு. கூடுதலாக வந்து அங்கே மூன்று திரைகள் அந்த தேட்டரில், கூடுதலாக இன்னொரு தே திரையிலே வந்து அந்த படத்தை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க காட்சியை. எப்போ காலையில் வரைக்கும் வந்து டிக்கெட்டே புக் ஆகலை. அந்த தேட்டரில் மாலை காட்சிக்கு வந்து இந்த இந்த ஸ்க்ரீனோட சேர்த்து இன்னொரு ஸ்க்ரீனுக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஷோவை. இரண்டு திரைகளில் வந்து அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஹவுஸ்ஃபுல்லு, கிளாப்ஸு, ஒவ்வொரு காட்சிக்கும் கிளாப்ஸு, ஒவ்வொரு வசனத்துக்கும் கிளாப்ஸு, கிளைமேக்ஸ் எல்லாம் வந்து அதிர விட்டாங்க. அதுலேயும் அந்த துஷாரா விஜயன் வர்ற காட்சிகள் எல்லாம் வந்து ஜனங்க ரசித்த விதத்தை பார்த்த பிறகுதான் எனக்கு உண்மையில திருப்தி ஆச்சு. அப்பாடா பரவாயில்லடா, நம்ம ரசனைங்கிறது பொதுமக்கள் ரசனையோட ஒத்து போகுது, நம்ம எந்த வகையிலையும் அந்நியப்பட்டு நிற்கலை அப்படிங்கிற உணர்வு எனக்கு அப்போ தான் வந்தது. நானும் மக்களோட மக்களை கைத்தட்டி ரசித்து பார்த்துட்டு வந்தேன் அந்த படத்தை.
எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த KUBERAA படத்துக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு படம் பார்த்த பார்த்தவங்களுக்கு தெரியுது. அதே போல் வந்து சேகர் கம்முலா, தனுஷ், நாகார்ஜுன் இவங்களுடைய கேப்பபிலிட்டிஸ் தெரிஞ்ச எல்லாருக்குமே வந்து இவர்கள் எல்லாம் இணைந்து ஒரு மோசமான படத்தை தரமாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை தான் வந்து இந்த படம் பெரிய அளவுக்கு வரும் போகும் அப்படிங்கிற ஒரு நினைப்பை வந்து தருது. ஸோ இன்னைக்கு முதல் காட்சி முடிந்த பிறகு இந்த படத்தினுடைய அந்த வேர்ட் ஆஃப் மவுத்னு சொல்கிறாங்களே, இந்த படம் பார்த்தவர்கள் அவர்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிப்பாங்க இல்லையா, சமூக வலைதளங்கள்லையோ அல்லது நேரடியாகவோ. நான் படம் பார்த்த பிறகு தங்களுடைய கருத்துக்களை அவங்க தெரிவிக்க ஆரம்பிக்கும் போதே வந்து இந்த படத்துக்கான அந்த டிக்கெட் பதிவுகள் வந்து அதிகமாக போக போவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ராயனுக்கு நடந்தது இந்த படத்துக்கும் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். மற்றபடி பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் தெலுங்கில் வந்து பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. அங்கே மிக அதிகமான திரையரங்குகளை ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் தமிழிலும் அதிக அரங்குகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ அண்மையில் வெளிவந்த படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் இல்லை, தக் லைஃபும் போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து திரையரங்குகளுக்கு நல்ல கண்டென்ட் இல்லாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த KUBERAA வர்றதுனால வந்து இது கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து அதிக அரங்குகளில் போட்டிருக்காங்க. ஆனால் அதிக காட்சிகள் இல்லை. காட்சிகள் வந்து இப்போதைக்கு லிமிட்டாக தான் இருக்குது. இது நாளை நாளை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளில் வந்து மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே குபேராவோட ஓடிடி ரைட்ஸ் எல்லாம் வந்து அதிக விலைக்கு விற்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன். இது பிஸ்னஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா தனுஷுக்கு இது ஒரு பெரிய படம். பட்டு இன்னும் வந்து அந்த மக்கள் மத்தியில் வந்து பெருசாக போய் சேரலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. காரணம் இதனுடைய அந்த முன்பதிவு நிலை இங்கே மட்டும் இல்லை, ஆந்திரா அல்லது மற்ற பகுதிகளிலும் கூட வந்து முன்பதிவு பெரிய அளவுக்கு, அதாவது ஒரு ஒரு ரேம்பேஜ்ன்னு சொல்கிறோமே அந்த மாதிரி இல்லை. ஆனால் அங்கெல்லாம் தெலுங்குல வந்து ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வட இந்தியா உள்ளிட்ட பகுதிகளில் அது எப்பயுமே வந்து எல்லா படத்துக்குமே அப்படித்தான். அங்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து அது முதல் நாள் அந்த படத்தினுடைய தலைவிதி தெரிஞ்ச பிறகுதான் வந்து அடுத்தடுத்த நாட்களில் அங்கெல்லாம் வந்து அதிகமான புக்கிங் இருக்கும், அங்கேயும் சரி வெளிநாடுகளிலும் சரி. ஸோ KUBERAA படத்தோட ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் இப்போதைக்கு வந்து இதுதான். இந்த படம் வந்து தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஐநூறு அரங்குகளில் வந்து ரிலீஸ் ஆகுது. அதே போல் உலகம் முழுக்க வந்து ஒரு இரண்டாயிரத்துலேருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு திரையரங்குகள் வரைக்கும் வந்து வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு இரண்டாயிரம் அரங்குகள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது கடைசி நேரத்தில் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது படத்தோட கண்டென்ட்டை பொறுத்து. ஸோ KUBERAA படத்தினுடைய அந்த மக்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து நம்மளும் அவரோட காத்திருப்போம்.